Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இப்ப சிம்ம ராசியில பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும் சிம்ம ராசியில பிறந்துட்டா. இவங்க அதிபதி யாரு? சூரிய பகவான். எல்லாரையுமே வழி நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி சிம்ம ராசி என்பட்ட இருக்கும். சிம்ம லக்ன சிம்ம ராசி, தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இவங்களுடைய குணங்கள் இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட. தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பது நிறைய இருக்கும். ஏன் தன்மானம் இருக்கும்? ஏன்னா சூரிய பகவான் ஒரு அதிபதி யாரு? சூரிய பகவான். அது உருவம் ஏன் சிங்கத்தோடைய உருவம் கொடுத்துருக்காங்க? இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க. சிம்ம ராசியுடைய குணம் ஒரே நிலையா பேசுவாங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே சிம்ம ராசிக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, இந்த ராசியுடைய அதிபதி சூரியன் வர்றதுனால இதுலயுமே அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, ஒரு 10 பேருக்கு பொது சேவை செய்யக்கூடிய குணம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே சிம்ம ராசியில இருக்கு. இவங்கதான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி சிம்ம ராசியில உண்டு. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற, அந்த சித்திரை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரைய வச்சு சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் இப்ப நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல கிரகம் திசை நடத்துதா, நல்ல இடத்துல இருந்து புத்தி நடத்துதா, கிரக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இது பலனை கோச்சார பலனை பாருங்க, கரெக்டா துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலன் கிடைக்கும். நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ அது யோகமான நேர காலம் வரும்போது யோகமான பலனை கொடுக்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ, நீங்க பிறக்கும் பொழுது எந்த உங்க ஜாதகத்துல எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனமான விஷயத்த சந்திக்கிறீங்க.
அதுக்குதான் பரிகாரம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு கிரகத்தை பொறுத்து பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு நீங்க போனா அந்த பரிகாரம் பண்ணும்போது சிறப்பா வரும் சொல்லியிருக்காங்க நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள்லாம். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறதாங்க பரிகாரம். ஃபுல்லா கிளியர் பண்றது கிடையாது, பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரம் மூலமாக. இப்ப சிம்மத்துக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்குது சித்திரை மாசம், இதை பத்தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு இந்த மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருக்குது சித்திரை மாசத்துல பொதுவா பாருங்க. உங்க ராசியில இருந்து 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து 7ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். கும்ப ராசியில 8ஆம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், இந்த 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. 9ஆம் இடத்துல சூரிய பகவானும் பிளஸ் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து 10ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது சிம்ம ராசிக்கு இதுல ஒரு சில 3 கிரக பயிற்சி வருது பாருங்க. இந்த மாசத்துல 3-4 கிரக பயிற்சி வருது. குரு பகவான் வந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. சித்திரை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சூரியனோட வந்து இணைகிறார் இந்த சுக்கிர பகவான். 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது கும்பராசில இருந்து மீனராசிக்கு 8ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் பகவான் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்தே புதன் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் மேஷ ராசிக்குள்ள 9ஆம் பாவத்துக்கு இந்த புதன் வர்றார். மற்ற கிரகம்லாம் அதே பாவத்துல தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த மாசம் ஃபுல்லாவே சிம்மத்துக்கு சூப்பரான ஒரு மாசம் சொல்லுவேன். இந்த மாசம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே சிம்ம ராசிக்கு மட்டும் பொதுவா சொல்றேன், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த மாசம் மட்டுமே கெட்ட பலனே வராது. கெட்டது நடந்தாலும் இனிமே நல்லதா நடக்கும் இந்த மாசம் ஃபுல்லா பாத்துக்கோங்க. சிம்மத்துக்கு மட்டும் இந்த மாசம் வந்து கரெக்டான ஒரு சூப்பரான ஒரு மாசம். எவ்வளவு ஒரு தடைகள் வந்தாலும் சரி, அதுக்கு இறைவன் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இறைவனுடைய காட்சிகள், இறைவனுடைய அனுக்கிரகங்கள், பொதுமக்கள் சேவை, ஆன்மீகம், இது எல்லாமே அதிகமாக ஈடுபாடு இந்த மாசத்துல ஃபுல்லாவே சிம்மத்துக்கு கண்டிப்பா இருக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள், நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு ஆற்றல் உங்க உடம்புக்குள்ள கண்டிப்பா நல்ல ஒரு பலமா இருக்கு இந்த மாசத்துல.
அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, அப்படியே ஸ்மூத்தா கொண்டு போறாரு. நிறைய நல்ல நல்ல பலன் இந்த மாசத்துல நீங்க பாக்குறீங்க. சித்திரை மாசங்கிறது இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு நல்லதா அமையணும். இந்த வருஷம் ஃபுல்லாவே பாருங்க, சித்திரை மாசமே உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு மாசமா இருக்குது. இனிமே சூப்பரான பலன் இந்த மாசத்துல நீங்க பாப்பீங்க. இந்த மாசத்துக்கு நான் கெட்ட பலனை சிம்மராசிக்கு சொல்ல மாட்டேன். நிறைய நல்ல பலன் தான் இந்த மாசத்துல மட்டும் இருக்குது. இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுடைய ராசி 8ஆம் இடத்துல இருந்தார். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு மட்டும் பண்ணால மட்டும் கேட்டு பாருங்க, சிம்மராசி என்பது ஆமான்னு சொல்லுவார். அவரு மருத்துவ செலவு ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு விபரீதத்துல ஒரு சில ஒரு பண விரயத்துல குடும்பத்துல செலவுகள், இல்லைன்னா மருத்துவ செலவுகள், இல்லைன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பார் சிம்மராசி என்பர்கள். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது ஏன் நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை சிம்ம ராசிக்காரா பார்த்திருப்பாங்க. இனிமே அந்த பாதிப்புலாம் இருக்காது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இனிமே அந்த பாதிப்பு குறையிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, கணவர்கிட்ட பிரச்சனை, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, ஒரு இடமாற்றம், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, 8 எதிர்பாராத ஒரு கண்டத்தை பாக்குறது, ஒரு வம்பு வழக்கு ஜாமீன் போட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குது, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை பார்த்திருப்பீங்க, வருமான பிரச்சனை, இது எல்லாமே சிம்ம ராசி இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. ஒரு குழப்பமாயே இருந்திருப்பாங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் அவங்கள்ட்ட இருந்திருக்காது. சிம்ம ராசியை மட்டும் இப்ப எடுத்து பாருங்க, இந்த ஒரு மாசம், அதாவது பங்குனி மாசம் ஃபுல்லாவே பாருங்களேன், ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. என்னடா ஒரு லைஃப், ஏன்டா அந்த லைஃப் நம்ம நோக்கி போறோங்கிற ஒரு குழப்பம் அவங்களுள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கும். இனிமே இந்த குழப்பம் இருக்காது. ஏன்னா சூரிய ராகு நிறைய ஒரு குழப்பத்தை கொடுத்து உங்களை ஒரு பகையை கொடுத்திருப்பார். தந்தைக்கு உடம்பு உடல் உபாதை, தாய்க்கு உடம்பு உபாதை, விரைய செலவு, குடும்பத்துல உடம்பு பிரச்சனை, சளி பிரச்சனை, தொந்தரவு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தொந்தரவு, உடல் ரீதியா தாக்கங்கள், இது எல்லாமே சிம்ம ராசியாரா பார்த்திருப்பாங்க. நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு உடம்புல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாங்க சிம்ம ராசி. இனிமே அந்த தடைகள் இருக்காது. என்னுடைய முதல் பலனே 9ஆம் பாவத்துல போய் சூரியன் உச்சமாகிறாரா, அப்ப ஏதோ குடும்பத்துல சுபகாரியம் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க. அது என்ன பண்ணுவீங்கன்னா பாருங்க, நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. இந்த மாசத்துல ஏதோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க. ஏன் இடம் பூமி வாங்குவீங்கன்னு சொல்றேன்னா, சூரியன் போறதே அஸ்வினி நட்சத்திரம் போவார். ஃபர்ஸ்ட் அஸ்வினிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது 2ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இடம் பூமி வீடு ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல ஒரு விஷயம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. மெயினா மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா அது மண்மனை இடத்துல தான் போய் இந்த சூரிய போய் உட்காந்துருக்காரு. அப்ப சிம்ம ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே வருமானத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுது.
வருமானம் ஃபுல்லாவே இந்த மாசம் ஃபுல்லாவே குறையாம இருக்கும். எந்த ஒரு தடையும் வராது. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை, எந்தெந்த பிரச்சனை வழக்கு பிரச்சனை சிம்மராசிக்கு இருக்கோ அந்த பிரச்சனை இருக்காது. அப்ப இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாசம் பண்ணிக்கலாமா, தைரியமா பண்ணிக்க. நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அந்த பிரச்சனையும் சரியா பண்ணி இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருவாரு. அடுத்து வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா நிரந்தரமா இனிமே கிடைக்கும். நிரந்தரமான வேலை ஜாப் கண்டிப்பா உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல சொல்றேன். ஏன்னா சுக்கிர பகவானே பாருங்க, 10ஆம் வீட்டு அதிபதியே போயிட்டு உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ வேலை உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட சொல்ல தடைகள் நீங்கி வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையிருக்கு. ஒரு வேலை ஒரு மாற்றம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், வேலையா இல்ல மனைவியா இல்ல கணவனா, இதுல ஏதாச்சும் ஒரு தடை இருக்குமே உங்களுக்கு சிம்மராசி என்பது, இந்த தடைகள் நீங்க போகுது. அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், மேல் ப்ரொமோஷன், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கிறது, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது எல்லாமே இந்த மாசத்துல சித்திரை மாசத்துல கண்டிப்பா நடந்துடும். இந்த மாசம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. சொந்த தொழில்னா சூப்பரா ஒரு மாற்றம் இந்த வருஷம் தான் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. நிரந்தரமா தொழில் பண்ணக்கூடிய அதிபதி ஏன் தொழில் பண்ணலாங்கன்னா உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் இணையறாங்க பாருங்க. 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 10ஆம் பாதத்துக்கு வர்றாரு பாருங்க. இது சூரியன் குரு தான் சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் சொல்லுவாங்க. சித்திரை மாசம் 18ஆம் தேதி வரை இந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். தொழில புதுசா லாபங்கள் இந்த மாசத்துல நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பா லாபம் கிடைச்சிடும். ஏன்னா புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுது. எப்ப 12ஆம் தேதி கரெக்டா வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால இங்க நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி திருமண பேச்சுக்கள் பேசலாமா வேணாமா, வீட்டுல நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சுபகாரியம் வீடோ இடமோ பூமியோ இல்ல திருமண பேச்சோ பேசுவாங்க. வைகாசி மாசம் திருமணம் பண்ணுவாங்க. அப்ப திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இல்ல காதல் திருமணம் சரி, ரெண்டுமே சக்சஸ் ஆகி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிடும் இந்த மாசத்துல. 100க்கு 100% மாறாது. குழந்தை பாக்கிய கிரகம் உங்களுக்கு கண்டிப்பா பலமா இருக்கு. சூரியன் உச்சமா இருக்காரு 9ஆம் இடத்துல. அப்ப குழந்தை பாக்கியத்துக்குள்ள கிரகம் உங்களுக்கு பலமாகி இருக்குது. ஏன்னா சூரியன் குரு 18ஆம் தேதி மட்டும் இணைஞ்சிருக்காங்க பாத்தீங்களா. அப்ப குழந்தை பாக்கிய குரு தொடர்பு எல்லாமே நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசி உச்சமாகும் போது இங்க குழந்தை குடும்பத்தை கண்டிப்பா 1 5 9 ஆக்டிவேஷன் பண்ணிடுவார். அப்ப அந்த அமைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, ஒரு லாட்ரி யோகம் நம்ம வேற ஜாதகம் பார்த்துட்டு கேட்கல, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% நிறைய பேருக்கு இந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த லாட்ரி யோகம் கிடைச்சிடும்.
அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, அரசாங்க எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க. இந்த மாசத்துல நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இந்த மாசம் 30 முடியறதுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கனால, சூரியன் சுக்கிரன் இணைவு வர்றதுனால பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் போது பாத்துக்கோங்க. வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்குற நபர்கள் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அந்த யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள் எல்லாமே இந்த எக்ஸாம் எழுதிருப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு அனுகூலங்கள் இந்த மாசத்துல கண்டிப்பா அடுத்த மாசம் வரும்போது நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போயிருவோம். அதோட முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா, அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். யாருக்குமே இவங்க அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. இதுல பொதுவே தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். எந்த வேலை கொடுத்தாலும் அதை பார்த்த உடனே அந்த வேலையை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி மக நட்சத்திரத்தை கண்டிப்பா இருக்கும். மகத்துல பிறந்துட்டா பார்த்த உடனே அந்த வேலையை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். மருத்துவம், எலக்ட்ரிக்கல், மண் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க இந்த மக நட்சத்திரம் கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க இந்த வருஷம் இந்த வரக்கூடிய இந்த மாதம் பாருங்க, சித்திரை மாசம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. நீ என்னை பொறுத்த முதல் பலனே என்ன சொல்லுவேன்னா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயம் நிறைய பேர் வாங்குறது பண்றதெல்லாம் இந்த மாசம் நிறைய பேர் நடந்துடும். மருத்துவத்துறை, டெய்லர் துறை, மண் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைச்சும். திருமண வாழ்க்கையில சந்தோஷமா தம்பதியில் இருப்பாங்க. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே இனிமே வராது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், கணவன் ஒற்றுமை இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். அரசாங்க எக்ஸாம் எழுதினா அரசாங்க வேலை கிடைக்கும். ஒரு அனுகூலத்தை இனிமே இந்த மாசம் ஃபுல்லாவே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு மாதம் தான் சித்திரை மாதம். அடுத்து பூரன்சில பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் பொறுமையா இருந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. பூரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே இந்த டைம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல ஆகி உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஏதோ ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள் உங்களுக்கு வரப்போகுது. குடும்பத்துல ஒரு தொழிலோ உத்தியோகமோ வேலையோ தொழிலோ ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. ஒரு சிறு இடமாற்றம் வரப்போகுது. வேலையோ உத்தியோகத்திலேயோ நல்ல ஒரு மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இந்த பக்கம் இந்த காலகட்டம் பாருங்க, மாணவ மணிகளுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மணிகளுக்கு சரி, அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய சரி, இல்ல கம்ப்யூட்டர் துறையில உள்ளவங்க சரி, இல்ல ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய சரி, இல்ல கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபராகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு. அதாவது இந்த பூர்ணத்துல பாருங்க எல்லாமே பொன்னான ஒரு நேரமா வருது. குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய குணமே உங்கள்கிட்ட தான் இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே எல்லாமே வெற்றி தான். இந்த மாசம் ஃபுல்லாவே எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. ஏன்னா ராசி அதிபதி உச்சமா இருக்காரு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. அப்ப பொதுமக்கள் சேவை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வெளியூர், அந்நியர் பழக்க வழக்கம், ஒரு தந்தை மூலமாக உள்ள அனுகூலம், தந்தையுடைய சொத்துக்கள், தாயுடைய சொத்துக்கள், ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான விஷயம், நல்ல சிந்தனை, நல்ல ஒரு ஆற்றல் எல்லாமே கிடைக்குது. அரசாங்க உதவிகள், அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள், அரசாங்க அதிகாரி மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு பக்கம் தேடி வருது.
நீங்க என்ன நினைக்க இந்த மாசம் ஃபுல்லாவே இந்த சித்திரை மாசத்துல எல்லாமே காரியத்தை சாதிச்சுக்கலாம். அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி நிறைய வந்துடும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா தான் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே. வரக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.